கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு மண்ணை குறித்து பார்ப்போமா?
ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல தேவனாகிய கர்த்தர் ஆதாமை நோக்கி, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று சொல்கிறார். ஆம், ஆண்டவர் அவனை மண்ணினால் தன் கரத்தினால் உருவாக்கி அவனுடைய நாசியிலே ஜீவ சுவாசத்தை ஊதி மனிதனாக படைத்தார். ஆனால் அவன் பாவம் செய்த பொழுது அவர் மிகவும் வேதனைப்பட்டவராக, நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய் என்று அவனை அவர் கடிந்து கொண்டவராக காணப்பட்டார். ஏசாயா தீர்க்கதரிசியும் கூட ஏசாயா அறுபத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனத்துல, நீர் எங்கள் பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியே என்று சொல்கிறார். ஆம், நாம் களிமண் என்பதை ஏசாயா தீர்க்கதரிசி உணர்ந்தவராக நாங்கள் அனைவரும் களிமண் என்று சொல்கிறார். ஆம், குயவனானவன் களிமண்ணினால் அநேக பாத்திரங்களை உருவாக்குகிறான். குயவனானவன் தன் விருப்பப்படி தான் என்ன பாத்திரத்தை செய்ய வேண்டுமோ அந்த பாத்திரத்தை களிமண்ணை கொண்டு மிதித்து குழைத்து அவன் எப்படி வேண்டுமோ அதை அவன் உருவாக்குகிறான். அதே போல ஆண்டவரும் மண்ணாகிய நம்மை அவருடைய சித்தப்படி நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று நம்மை உருவாக்குகிறவராக இன்றைக்கும் காணப்படுகிறார். ஒரு சம்பவத்தை ஒரு சமயம் ஒரு புத்தகத்துல படித்தேன். ஒரு வயதான தாத்தா தன்னுடைய சொந்த தோட்டத்துல வேலை செய்கிறவராக, மண்ணை கொத்தி பண்படுத்துகிறவராக காணப்பட்டார். அப்பொழுது ஒரு அவருடைய பேரன் அவரை பார்க்க சென்றான். தாத்தா, இந்த வயசுலயே நீங்க இந்த மண்ணை ஏன் இவ்வளவு நேசிக்கிறீங்க? டெய்லி வரீங்க, இந்த மண்ணை கொத்துதீங்க, இந்த மண்ணுல தண்ணி பாய்க்கிங்க, ஒவ்வொரு செடியா நடுவீங்க, பழங்களை பறிச்சு கொண்டு வந்து தாரீங்க, ஏன் தாத்தா உங்களுக்கு இந்த மண்ணு மேல இவ்வளவு ஆசை அப்படின்னு சொல்லி கேக்குறான். இந்த தாத்தா சொல்றாரு, பேரண்டி, இது இந்த மண்ணு சாதாரணமானது இல்லம்மா. மண்ணுல விதையை போட்டோம்னா அது த அதை ஏற்றுக்கொண்டு அந்த விதை மக்கி அது திரும்ப அந்த மண்ணு நிமித்தமாக அது என்ன செய்யுது, நீர் ஊற்றப்பட்டு நீரை ஏற்று நீரை உறிஞ்சி அந்த விதை என்ன செய்கிறது, முளைக்க செய்கிறது. அந்த முளைத்த பிறகு அந்த செடி என்ன செய்யறோம், இங்க அந்த தண்ணீர் நிமித்தமாக அந்த செடி என்ன செய்கிறது, வளருகிறது. ஆக இந்த மண் இல்லாத இடத்துல நீ எந்த விதையை போட்டாலும் எந்த செடியை போட்டாலும் என்ன செய்யாது, எந்த விதையை போட்டாலும் அது வளராது. ஆனா அந்த மண்ணானது அந்த செடி வளர்வதற்கு அவ்வளவு ஒரு முக்கியமானதாக இருக்கிறது. இன்றைய காலகட்டத்துல விவசாயம் செய்தவங்க தான், விவசாயம் செய்யாம இருந்தாங்கன்னா நம்ம சாப்பிடவே முடியாதுமா. அதனால இந்த தோட்டத்து மண்ணு நமக்கு ரொம்ப முக்கியமானது, அதனால இதை நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, அந்த மண்ணை எப்படி தன்னுடைய தன்னிடத்துல போடப்பட்ட விதைய அது தன்னிடத்துல ஏற்றுக்கொண்டு அது முளைப்பதற்கு கனி தருவதற்கு அது எவ்வளவு இடம் கொடுக்குதோ அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஆணவம், பெருமை, அகம்பாவம் எல்லாவற்றையும் கடவுளுடைய சமூகத்துல நம்ம விட்டு கொடுத்துட்டு நாம செயல்படுவோம். ஆனால் நாமும் மற்றவங்களுக்கு கனி தரக்கூடிய பிள்ளைகளாக காணப்பட முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட் அவர் சொல்றாரு. எவ்வளவு பெரிய வாழ்க்கை தத்துவத்தை சொல்லி கொடுக்கிறார் பாத்தீங்களா? நாமும் கூட அந்த மண்ணை நினைவு கூர்ந்தவர்களாக, மண்ணின் தன்மையை பெற்றுக்கொண்டவர்களாக, எப்படி மண் தன்னிடத்தில் கொடுக்கப்பட்டதை அதை நீரா அதுல ஊத்தினாலும் அந்த மண் அதை உறிந்து கொள்கிறது. பின் அதற்குள் போட்ட விதையை அதை செய்து முளைக்க செய்ய உதவுகிறது. இது போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டவர்களாக, அந்த வார்த்தையை மற்றவர்களுக்கு நாம பிரதிபலிக்கிறவர்களாக, நம்முடைய வாழ்க்கையில அந்த வார்த்தையை நாம் பிரதிபலிக்கிறவர்களாக, மற்றவர்களுக்கு நம்மால் முடிந்த மட்டும் சொல்லிக் கொடுப்பவர்களாக நம்ம காணப்படும் பொழுது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கனிதரும் பிள்ளைகளாக காணப்பட முடியும். இந்த ரெண்டு நாட்கள்ல நாம வேதத்தை வாசிப்போம், இந்த வார்த்தைகளை உட்கொள்வோம், அதன்படி நட நடக்க முயற்சிப்போம், நடப்போம். மற்றவர்களுக்கும் சமூகத்திற்கும் நாம் நன்மை தரும் கனி செடிகளாக வளர்ந்து பயன் கொடுப்போம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன், வணங்குகிறேன் அப்பா. விசேஷமாக அப்பா, இந்த மண் எப்படி தன்னிடத்தில் ஊற்றப்பட்ட நீரை விதையை ஏற்றுக்கொண்டு பலன் தருகிறதோ அதுபோல சுவாமி நாங்களும் ராஜா உம்முடைய வேத வசனங்களை ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் உட்கொண்டு அதை தியானித்து மற்றவர்களுக்கும் எங்களுக்கும் அது பிரயோஜனமாய் இருக்கத்தக்கதாக நாங்கள் இந்த ரெண்டு நாட்கள்ல, இந்த தவச நாட்கள்ல எங்களை நாங்களே ஆயத்தப்படுத்திக் கொள்ள எங்களுக்கு நீர் உதவி செய்யும்பா. எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நீ கண்ணோக்கி பார்த்து எங்களை வளர்த்து தாரு ராஜா. நாம் தகப்பனை ஏசாயா தீர்க்கதரிசி போல காற்றை போல நாங்கள் பறக்கடிக்கப்பட்டு போவோம்னு சொல்ற போல அப்பா மண்ணாகிய நாங்கள் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீ பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.